நம்முடைய கௌதம் அவர்கள் ஒரு இரண்டு நிமிடம் ஆன்மீக உரை ஆற்றினோன்னு வெளியீட்டு விழா. ஏன்னா எல்லாருக்கும் அடுத்தடுத்து வெடி போடணும், வேலைக்கு போகணும், நிறைய வேலைகள் இருக்குது. அதனால இரண்டு நிமிடம் அவர் பேசினோன்னு இசை வெளியீட்டு விழா முடிஞ்சோடனே ஒரு யோகா ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதனால் இருக்கிறவங்க இருக்கலாம். ஏன்னா நிறைய, ஏன்னா நாளைக்கு தீபாவளிங்கிறதுனால எல்லாரும் எவ்வளோ நேரம் இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் ஒரு ரெண்டு நிமிடம் அவருடைய ஆன்மீக உரை முடிஞ்சோடனே இசை வெளியீட்டு விழா இருந்து அனைவரும் சிறப்பித்து தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் வர்றதுக்கு முன்னாடி உங்க மனசு அமைதியா இருந்ததுன்னா அதுதான் என்னோட மிகப்பெரிய வணக்கம். ஒரு நிமிஷம் மூச்சை நல்லா உள்ள இழுங்க, அமைதியாகுங்க. அந்த அமைதி தான் ஆன்மீகம். இங்க பாதி பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ஆன்மீகம் அப்படின்னா அது ஒரு பெரிய மடம், மந்திரம், தியானம், வேதங்கள், மண் ஒரு ஆன்மீகம்னா ஒரு புத்தகம் அப்படின்னு நினைக்காங்க. ஆன்மீகம்னா புத்தகம் கிடையாது. ஆன்மீகம்னா ஒரு உணர்வு. நம் உணர்வு. ஒரு பூ, ஒரு மலர் மலரும் பொழுது அந்த பூவை இது என்ன பூ அப்படின்னு அதை போட்டு மிதிக்காம அதை ரசிக்கக்கூடிய, அதை வணங்கக்கூடிய அந்த மனப்பான்மை இருந்ததுன்னா அதுதான் ஆன்மீகம். ஒருத்தன் பசியில இருக்கான், பார்த்தவொடனே நம்ம ஒரு உணவை எடுத்து கொடுக்கோம், நீ குடு அப்படின்ற அந்த நான், அந்த ஒரு நான் அப்படின்றது தான் ஆன்மீகம். தன்னோட குழந்தை, ஒரு தாய் இருக்கா, தன்னோட குழந்தை தூரத்துல இருந்து கீழே விழுது. விழுந்த உடனே அந்த தாய் உன்னால முடியும், நீ எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்றா. அந்த நம்பிக்கையில அந்த பையன் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ அந்த தாய் அவங்களுடைய நம்பிக்கை தான் பக்தி. அவங்க சொல்லக்கூடிய அந்த சொல் உன்னால முடியும், அந்த சொல் தான் ஆன்மீகம். பக்தி அப்படின்றது ஒரு வெளிச்சம் போல. நம்ம ஒரு இக்கட்டான இருட்டான சூழ்நிலையில இருக்கும்போது பக்தி சொல்லும், நீ இங்க வா, இங்க வெளிச்சம் இருக்கு அப்படின்னு கடவுள் ஆன்மீகத்தை கை காட்டும். ஆன்மீகம் நம் எல்லோருக்குள்ளேயும் இருக்கு. நம்ம ஆன்மீகத்துக்கு பின்னாடி போறதுல பல பேர் யோசிப்பாங்க, நம்ம கடவுளுக்கு பின்னாடி போறதா? இல்ல, நமக்கு உள்ளே உள்ள கடவுளை கேட்க கத்து கொடுக்கிறது, பார்க்க கத்து கொடுக்கிறது, அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படின்னா பெருசாலாம் இல்லை, நமக்குள்ள உள்ள கடவுளை நம்ம வெளிக்கொண்டு வரணும், அதுதான் ஆன்மீகம். ஒரு ஒருத்தன்ட்ட நம்ம வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கோம், அவன் ரொம்ப கோபமா பேசுதான். அப்போ நம்ம மனசு சொல்லும், நீ பதில் சொல்லு, கேளு, எப்படியாச்சும் கேளு, திருப்பி கேள்வி கேளு அப்படின்னு சொல்லும்.
ஆனா நம்மளுடைய காதுல ஒரு குசு குசுன்னு ஒரு சத்தம் கேட்கும், அதுதான் ஆன்மீகம். அவன் மனசு ரொம்ப காயப்பட்டிருக்கு, நீ அவன்கிட்ட எதுவும் பேசாத, அமைதியா விட்டு கொடுத்து போ அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு சத்தம் நமக்கு உள்ள வந்தாலே அது ஆன்மீகம். நம் ஒரு கார்த்திகை மாசம் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் மாலையை போடுதோம். வீட்டில் புழுங்கி கிடக்குற துணியை பூரா கெட்டி மேலே தூக்கி போட்டுட்டு அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக வீட்டில் கம கம கமன்னு பத்தி சாம்பிராணி வாசம் தான் அடிக்கும். ஒரு சின்ன பையன் கடைக்கு போனாங்கன்னா வாங்க சாமி நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்பாங்க. ஒரு சாதாரண மனிதனையும் கடவுளாக மாற்றக்கூடியது ஆன்மீகம். நன்றி, வணக்கம்.